ஹலோ குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்குள்ள ஸ்டோரி என்னன்னு பார்த்துடலாமா? இன்றைக்குள்ள ஸ்டோரியில் ஒரு குட்டி அணில். நீங்கள் எல்லோரும் அணில் பார்த்துருப்பீங்கள்ல? அணில்னா ஸ்குவிரல். ஸோ அணில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், குட்டியாக இருக்கும், முதுகில் 3 கோடு இருக்கும், கரெக்டாக? இந்த அணில் ஒரு மனுஷனுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுச்சு? ஒரு அணிலால் மனுஷனுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? வாங்க பார்த்துடலாம், போடலாமா? இன்றைக்கி நம்ம ஸ்டோரியோட டைட்டில் தங்க வால் அணில், A squirrel with golden tail.
நான் சொன்ன டைட்டில் வச்சே நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க, அந்த அணிலுக்கு கோல்டன் டெய்ல் இருக்கு, அதாவது தங்க வால் இருக்கு அப்படின்னு. ஓகே, என்ன பண்ணுச்சு? ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல ஒரு ஏழை விவசாயியும் வாழ்ந்துட்டு வராரு. அவரோட பேரு செல்வம். அவர் அவரோட சின்ன தோட்டத்துல சிறு பயிர்களான வெண்டைக்காய், கத்திரிக்காய், மத்த காய்கறி எல்லாம் பயிரிட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன பயிரெல்லாம் விளைய வச்சு பக்கத்துல உள்ள சந்தையில கொண்டு போய் விற்பாரு. அதை வச்சு வர்ற கொஞ்ச காசுல ரொம்ப சந்தோஷமான, ரொம்ப எளிமையான, அழகான ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாரு. இந்த வருஷம் அந்த கிராமத்துக்கு வர வேண்டிய மழை வரல. அந்த மழை வராத காரணத்தினால இந்த செல்வம் அப்படிங்கிறவரால வழக்கம் போல காய்கறிகளை விளைய வைக்க முடியல. இந்த மாதிரி சுச்சுவேஷன் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்லை. இதுக்கு முன்னாடியும் இத மாதிரி மழை வராத வருஷங்கள்லாம் இருந்தது. ஆனா அப்போ செல்வம் என்ன பண்ணுவாரு? பக்கத்துல இருக்க ஒரு காட்டுல போய் சின்ன சின்ன விறகுகளை வெட்டிட்டு வந்து அதை தலையில வச்சு அவர் கொண்டு வந்து சந்தையில போய் வித்து அதுல இருந்து காசு கொண்டு அவரோட ஃபேமிலிக்காக ஸ்பெண்ட் பண்ணாரு. ஆனா இந்த தடவை என்னாச்சு? அதுலயும் அவருக்கு ஒரு கஷ்டம். அந்த வன அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா காட்டுல, வன அதிகாரிகள்னா ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ், அவங்க மரம் வெட்டக்கூடாதுன்னு தடை விதிச்சிட்டாங்க. இப்படி சொன்னதுனால இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. மழையும் இல்ல, தண்ணியும் இல்ல, நம்மளால காய்கறிகளை விளைய வச்சு விற்க முடியல, விறகுலையும் வெட்டுறதுக்கு அரசாங்கம் தடை பண்ணிட்டாங்க, நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பயங்கர யோசனையோட ரொம்ப மன கஷ்டத்தோட கொஞ்ச தூரம் அப்படின்னு நடந்து போறாரு. நடந்து போறவரு கொஞ்சம் களைச்சிடுறாரு. அப்போ ஊர் எல்லையில இருக்க ஒரு மரத்துக்கு அடியில போய் உட்கார்ந்து தன்னுடைய சூழ்நிலையெல்லாம் நினைச்சு நொந்து போய் அமைதியா பாத்துக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்பந்தான் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. என்ன அதிசயம்? மரத்துல இருந்து ஒரு அணில் இறங்கி வந்தது. அந்த அணில் நம்ம செல்வம் கிட்ட வந்து நின்னு அவரை ஏற இறங்க பார்த்தது. அதோட வால் மட்டும் தங்க நிறத்துல அப்படி ஜொலிச்சது.
இந்த அணிலை பார்த்து ரொம்ப அதிசயமா இருக்கே அப்படின்னு நம்ம செல்வம் அவர்கள் அதை பார்த்து அப்படியே மெய்மறந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதோட அசைவுகள், அதோட காது நெளியிறது, அதோட வால் நெளியிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு அந்த அணில் பேச ஆரம்பிக்குது. என்ன பேசுச்சுன்னா, என்ன நண்பரே, கவலையோடு இருக்கிற மாதிரி தெரியுது, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்டுச்சு.
உடனே நம்ம செல்வம் மழை பெய்யாமல் போனதையும், காய்கறிகளை பயிரிட முடியாமல் ஆனதையும், வன அதிகாரிகள் காட்டுக்குள்ளே அலோ பண்ணலை அப்படிங்கிற கதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்கிறாரு.
உடனே அணில் சொல்லிச்சு, நண்பரே, இந்த தடவை நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு நம்ம செல்வத்துக்கிட்ட சொல்லுது. சொல்லிட்டு, நண்பரே, உங்க தலையில இருக்க தலைப்பகைய கீழே விரிங்கன்னு சொல்லிட்டு அந்த துண்டு மேல இந்த அணில் ஏறி நின்னு அதோட உடம்ப குலுக்குது. எப்படி பட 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 படன்னு குலுக்குது. அப்போ அதோட வால்ல இருந்து சின்ன சின்ன தங்க பீசஸ், ஓகே, அது கீழே விழுது, அந்த டவல்ல விழுது. சோ அதை பார்த்துட்டு இவருக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த அணில் உண்மைக்குமே நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்போ இந்த அணில் என்ன சொல்லுது, நண்பரே, இந்த துண்டுல இருக்க இந்த தங்க பீசஸ் உங்களுக்கு போதுமான அளவுக்கு காசு கிடைக்கும். சோ இதை எடுத்துட்டு போய் நீங்க பிழைக்கிற வழிய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துல ஏறி வேகமா அந்த அணில் மறைஞ்சு போயிருது. நம்ம செல்வம் என்ன பண்றாரு, அந்த தங்க பீசஸ் எல்லாம் எடுத்து கொண்டு போய் வித்துட்டு அவரை வந்து கையில கொஞ்சம் பணம் கிடைச்சிருது. அப்போ அதை எண்ணி பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு மாசத்துக்கு நமக்கு தேவையான காசு நம்ம கையில கிடைச்சிருச்சே. அந்த காசை வச்சு அவர் வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறிகள் இது எல்லாத்தையும் வாங்கிட்டு போறாரு. கையில இருந்த காசெல்லாம் செலவு பண்றாரு. மறுபடியும் அவர் கையில உள்ள காசு ஃபுல்லா செலவாயிடுச்சு. அதே சோக முகத்தோட அப்படியே நடந்து போய் அதே மரத்துக்கடியில உட்காராரு. முன்ன போலவே இப்பவும் அணில் இறங்கி வருது. அவர் அணில் இறங்கி வந்தோடனே அவருக்குள்ளே ஒரு எண்ணம், மேபி இந்த டைமும் அணில் நமக்கு ஹெல்ப் பண்ணும் போல அப்படின்னு நினைக்கிறாரு. இவருக்கு நடந்த சோக கதையெல்லாம் அதே மறுபடியும் சொல்றாரு அணில் கிட்ட. ஆனா இந்த தடவை அணில் என்ன சொல்லிடுச்சு, நான் உங்களுக்கு போன தடவை தேவையான காசு கொடுத்தேன், ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, அதை வித்து அப்படியே சாப்பிடறதுக்காக நான் கொடுக்கல, வித்து கொண்டு போய் நீங்க அந்த மட்டும்தான் பண்ணீங்க. உங்க கையில காசு வந்த உடனே உங்க உழைப்ப மறந்துட்டீங்க பாத்தீங்களா? நீங்க நான் கொடுத்த காசை வச்சு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வித்துருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மெஷின் மாதிரி ஒண்ணு வாங்கி அதுல இருந்து பொருட்களை செஞ்சு அதை வித்துருக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, சோம்பேறித்தனமா உட்காந்துட்டீங்க. இந்த உலகத்துல எல்லாருக்குமே உழைச்சாதான் காசு, அந்த காசு இருந்தாதான் சாப்பாடு. எல்லா உயிருமே அவங்க உழைத்துதான் உணவை தேடி கொள்ளணும் அப்படின்னு சொல்லவும் அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு நம்ம செல்வம் அவங்களுக்கு. நமக்கு கரெக்டான சமயத்துல கிடைச்ச பணத்தை முறையாக பயன்படுத்தாம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு கஷ்டத்தோட, பயங்கர கஷ்டத்தோட அவர் ரொம்ப கவலையோட வீட்டுக்கு நடந்து போறாரு.
அப்போ அவர் வீட்டுக்கிட்ட போன உடனே அவர் வீட்டு வாசல்ல பார்த்தானா மறுபடியும் தங்க துகள்கள். அவருக்கு அது புரிஞ்சிடுச்சு, இந்த அணில் வந்து நமக்கு இந்த தடவை ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி அந்த தங்க துகள்களை சிதறி கிடக்கிற அந்த சின்ன பீசஸ் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் மறுபடியும் போய் தங்க நகை கடையில கொண்டு போய் கொடுத்து அதுல வந்த காசை எடுத்துட்டு நேரா சந்தைக்கு போறாரு. போய் என்ன பண்ணாரு, இந்த தடவை காய்கறிகளா வாங்கினாரு. வாங்கிட்டு ஊருக்குள்ள கொண்டு போய் கிராமமா ஒவ்வொரு கிராமத்துல பக்கத்துல உள்ள சின்ன சின்ன கிராமங்களுக்கு அங்க உள்ள வீடு வீடா சென்று சின்ன லாபம் வச்சு அதை வித்தாரு. இது எல்லாமே அவர் பின்னாடியே அவருக்கு தெரியாம போய் இந்த அணில் நோட் பண்ணுது. என்ன பண்றாரு, இப்ப கிடைச்ச தங்க பீஸை வச்சு என்ன பண்றாரு நோட் பண்ணுது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அணிலுக்கு ரொம்ப சந்தோஷம். இனிமே இவன் பழச்சுப்பான் அப்படின்னு அதுக்கு ஒரு பயங்கர நம்பிக்கை வந்துடுச்சு. நம்பிக்கை வந்து அந்த இடத்த விட்டு அது நகர்ந்து போயிடுச்சு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? எவ்வளவுதான் நமக்கு உதவி கிடைச்சாலும் நம்ம உழைப்பை நாம் கைவிடக்கூடாது. Okay, thank you for வாட்சிங். Will meet you soon in next video.